Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அதே போல் அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அன்றைய திங்கக்கிழமை சோமவார அமாவாசையானது வருது. இது என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்றைய சோமவார அமாவாசை நாளில் இந்த ஆண்டுடைய ரெண்டாவது கிரகணமானது நடக்க போகுது. என்னடா இப்போதான் கிரகணம் நடந்தது, இப்போ அடுத்த கிரகணம் சொல்றியேன்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் நடந்தது சந்திர கிரகணம், இப்போ நடக்க இருக்கிறது சூரிய கிரகணம். ஆமாங்க, இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் வரக்கூடிய ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணத்தினால பல பேருடைய வாழ்க்கையில் இனி பூதாகரமான பிரச்சனைகள் எழப்போகுது. குறிப்பாக பண விரயம், நெருக்கடி இதெல்லாம் நிறைய உண்டாக போகுது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிடர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த உண்மைகளை வந்து இந்த 5 ராசிக்காரங்க தெரிஞ்சு இனி வரக்கூடிய நாட்கள் கவனமாக இருந்துக்குங்க. குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நிகழ இருக்கு. சூரிய கிரகணத்தின் போது சுக்கிரன் ராகுவும் சூரியனோடு மீனத்தில் இணைந்து இந்த கிரகணமானது நடைபெறுது. அதனால் இது ரொம்ப முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி 11:47 மணிக்கு உச்சம் பெற்று நள்ளிரவு 2:22 மணிக்கு நிறைவடையும். இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இதனை நாம் இந்தியாவில் காண முடியாது. ஸோ அதனால் பிரச்சனை எதுவும் வராது. அட் the same time கிரகணம் நடக்கிறது அந்த ராசியில் நடக்கிறதுனால கிரகண தோஷமானது ராசிகளுக்கு உருவாகும். அதனால தான் பர்டிகுலராக இந்த 5 ராசிக்காரங்க கவனமாக இனி இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாளில் கிரகணம் நடக்கிறதுனால இது ரொம்பவே வந்து முக்கியமாக சொல்லப்படுது. அதாவது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாக சொல்லப்படுது. ஸோ கிரகணம் நடக்கிறதுனால இந்த கிரகண நாள்லேருந்து இனி நீங்கள் நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்க பண விஷயத்துலேருந்து எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். சரி வாங்க, எந்த 5 ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணத்தினால பலன்கள் வந்து இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மேஷ ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முதல் சூரிய கிரகணத்தினால இனி வரக்கூடிய நாட்கள் வேலையிலையும் தொழில்கள்லையும் சிக்கல்கள் சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா. அதனால் வேலை தொழிலில் இனி ரொம்பவே கவனமாக இருக்கணும்னு உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வேலையில் யாரையும் நீங்கள் கடிந்து பேச வேண்டாம். உங்கள் சக ஊழியர்கள் கிட்ட அமைதியாக பொறுமையாக இருங்க. உங்களோட வேலைகளை நீங்களே முன்னின்று செய்யுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. தொழில் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான். தொழிலில் புதிய முதலீடு எதையும் செய்ய வேண்டாம். அப்படியே செய்கிறதா இருந்தாலும் அந்த முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அது செய்கிறது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஆலோசகர் வச்சு ஆலோசனை பண்ணுங்க. முடிஞ்ச அளவு முதலீடு செய்கிறத தவிர்த்துக்குங்க. உங்களுடைய முடிவு தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் என்று இந்த சூரிய கிரகணத்தினால சொல்கிற. முதலீடு தொடர்பாக முக்கிய முடிவு எதையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். வாழ்க்கை சம்பந்தமாகவும் முடிவு அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். ஸோ பொறுமையோடு இருங்க. இந்த சூரிய கிரகணத்தினால இந்த மாதிரி நீங்கள் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகண பலன்கள் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது நிதி நிலைமையில தாங்க ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நிதி விஷயத்துல தான் இனி ரொம்பவே ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். மெயினாக பணவிரயம் காரணமாக மனதில் சஞ்சலம் நிலவலாம். பணவிரயம் ஏற்படாமல் இருக்கணும்னா தெய்வத்தை ஏதாவது நம்பி தெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை செலுத்துங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா பணவிநயம் ஏற்படுவது கொஞ்சம் குறையும். குடும்பத்தாருடைய உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். அதனால் குடும்பத்தாருடைய உடல்நலலை ரொம்பவே ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். இந்த டைம் தான் உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் அதிக கவனத்தோடு வைத்துக்கொள்ளணும். மருத்துவ செலவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிதாக பொருள் ஏதாவது வாங்குறதாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வாங்குறத தவிர்த்துக்குங்க. இந்த மாத பொருட்கள் நீங்கள் வாங்குறது அவ்வளவா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக சொல்லப்படல. சூரிய கிரகணம் நடக்கிறதுனால பொருட்கள் இந்த மாதம் வாங்கும்போது அது உங்களுக்கு எல்லாமே மோசமாக தான் போகும். அதனால் நீங்கள் புதிய பொருள் எதையும் வாங்குறத இந்த கிரகண மாதத்தில் தவிர்த்துக்குங்க. ஸோ சூரிய கிரகணத்தினால இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது உங்கள் ராசிக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்குங்க.
மன அழுத்தம் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பதற்றமானது அதிகரிக்கும். ஸோ மன அழுத்தம், பதற்றம் இதை அதிகரிப்பதை நீங்கள் குறைத்து கொள்ளணும். அதில் தான் உங்களுடைய முழு கவனத்தை இந்த மாதம் செலுத்தணும், இந்த கிரகண மாதத்தில் செலுத்தணும். உறவுகளில் பாதிப்பு ஏற்படலாம். ஸோ உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. பணத்திற்கு மீறிய செலவு இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் பணத்திற்கு மீறிய செலவு வரும்போது அந்த செலவு தேவையான செலவா அப்படிங்கிறத பாருங்கள். தேவையான செலவாக இருந்தால் கடன் வாங்குங்க, தேவையற்ற செலவாக இருந்தால் அந்த செலவையே பண்ணாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன உடல் உபதைகள் வந்தாலும் மருத்துவரை பார்த்து அது என்னங்கிறத சரி பண்ணிக்கோங்க. மருத்துவர்கிட்ட காட்டாமல் நீங்களே எல்லாம் சரியாகிரும் அப்படிலாம் சொல்லி அசால்ட்டாக இருக்க வேண்டாம். இந்த கிரகண பாதிப்பு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கெட செய்யும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகண பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசினருக்கு இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சில சிக்கல்களை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வருவார். இந்த சிக்கல்கள் பண இழப்பு சிக்கல்களாக கூட இருக்க வாய்ப்பு அதிகம். எனவே பண இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தை மாற்றிக்கொள்ளணும். எனவே பண விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருங்க. அதை விட நீங்கள் ஏதாவது முக்கிய முதலீடுகள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா இந்த கிரகண மாதத்தில் தவிர்த்துக்குங்க. நீங்கள் முதலீடு செய்கிறதுனால தான் உங்களுக்கு நஷ்டம் அதிகம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முக்கிய முதலீடுகள் எதையும் செய்வதை இதை டைம் தவிர்த்துக்குங்க. குடும்பத்தில் கூட கருத்து வேறுபாடு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அட் the same time பொறுமையோடு இருங்க. பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். அந்த பொறுமை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்ததாக கடைசியாக எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் அசுப பலன்களை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக உங்களுக்கு வேலையில் தொழிலில் தாங்க பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை தொழிலில் தான் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் கூட பதற்றமான சூழ்நிலை நிலவும். அந்த பதட்டமான சூழ்நிலை நிலவாமல் இருக்கிறதுக்கு குடும்பத்தில் நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் முன்னின்று எல்லாத்தையுமே சரி செய்யணும். அப்படி சரி செய்தீங்கன்னா அந்த பதட்டமான சூழ்நிலை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். எதிர்பாராத முடிவுகள் ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால் எந்த முடிவுகளும் உங்களுக்கு தகுந்தாற் போல இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம்.
யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். இந்த டைம் நம்புவதை தவிர்த்துக்குங்க. நம்பி நம்பி கெட்டு போக தான் வாய்ப்பு இருக்கோ தவிர எதுவுமே உங்களுக்கு நல்லதாக இருக்காது. அதனால் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்ப வேண்டாம். யாரையும் நம்பாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு இப்போ நல்லது. ஸோ இந்த கிரகண டைமில் அப்படி இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராமல் தப்பித்து கொள்ளலாம். ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபதைகள் வரும். அந்த உபதைகளை வந்து நீங்கள் டாக்டரை காமிச்சு சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உடனே சரியாகும். இல்லைனா அது வளர்ந்துக்கிட்டே போகும், அது உங்களுக்கு இன்னும் ஆபத்தை கொடுக்கும். அதனால் இந்த கிரகண மாதத்தில் சின்ன உபதைகளாக இருந்தாலும் மருத்துவரை பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான பாதிப்பு வரும், இதற்கேற்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் எந்த டைமில் நடக்கும், அதனால் எந்த 5 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப இந்த 5 ராசிக்காரங்க நடந்துக்குங்க. நீங்கள் நடந்துக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் நடந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப ஏப்ரல் மாதம் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய மாதம் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.